உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் தடையில்லா கல்வி தரும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை பற்றி அறிய இருக்கின்றோம். கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, படைப்புகளுக்கு அதிபதி பிரம்மா. ஆனால் சகல லோகங்களுக்கும் தலைவர் ஈசன். படைக்கும் தலைவனான பிரம்மாவின் புதல்வர்களுக்கு குருவாக இருந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியாக உபதேசம் செய்தார் சிவபெருமான். அதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பிரம்மாவிற்கு நான்கு மகன்கள் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் தந்தையைப் போல் ஞானம் பெற வேண்டும் என்று எண்ணினார்கள். அதற்கு யாரிடம் ஞான உபதேசம் பெறுவது? நம் தந்தையிடமே உபதேசம் பெற்றால் குரு பக்தி இருக்காதே. ஆகவே நாம் ஞானம் பெற நமக்கு வேறொரு குரு தேவை என்ற எண்ணத்தில் பல இடங்களுக்கு தேடிச் சென்றார்கள். நல்ல புத்தி சொன்னால் நீ யார் எனக்கு சொல்வதற்கு என்று கேள்வி கேட்பவர்கள் மத்தியில் தங்களுக்கு நல்ல ஞானம் கிடைக்க குருவை தேடி நான்முகனின் புதல்வர்கள் சென்றார்கள். இதை அறிந்த சிவபெருமான் ஒரு யோகி உருவம் எடுத்துக்கொண்டு மானசரேஸ்வரர் ஏரியில் அருகில் இருக்கும் ஒரு விருட்சிகத்தின் அடியில் தென்முகம் பார்த்தபடி தியானத்தில் அமர்ந்தார். மரத்தின் கீழே ஒரு யோகி தியானம் செய்து கொண்டு இருக்கிறாரே, அவர் முகத்தை பார்த்தால் ஒரு தெய்வீக தேஜஸ் தெரிகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அது இந்த யோகியிடம் தேன்படுகிறது. அதனால் தான் இவர் தியானத்தில் இருக்கும்போது ஒரு கம்பீரம் தெரிகிறது. இவரே நமக்கு சரியான குரு என்று பிரம்மதேவர்களின் புதல்வர்கள் பிரம்மபுத்திரர்கள். குருவாக தோன்றிய சிவபெருமான் பிரம்மாவின் மகன்களை தான் மாணவர்களாக ஏற்றார். தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற சொல்லுக்கேற்ப பிரம்மாவின் புதல்வர்கள் தங்கள் தந்தையை விட நல்ல ஞானத்தை பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். அதனால் குருவிடம் பல சந்தேக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லி சொல்லியே சலித்து விட்டார் சிவபெருமான். இப்படியே பல வருடங்கள் ஓடியது. கற்றது கையளவு, அல்லாதது உலகளவு என்று உணர்ந்தவர்கள் தான் தேடுதலை விட மாட்டார்கள், கேள்விகளையும் விட மாட்டார்கள். எதுவும் தெரியாதவனுக்கு எதையும் சொல்லி தந்து விடலாம். எல்லாம் தெரிந்தவனுக்கு இன்னும் எவ்வளவு சொல்லி தந்தாலும் அவனுக்கு அது போதாது. இப்படியே குருவாக இருந்து சிவபெருமானும் அந்த நான்முகனின் புதல்வர்களான அந்த சகோதரர்களிடம் மாட்டிக்கொண்டு முழித்தார். இருந்தாலும் தன் மாணவர்கள் இந்த அளவுக்கு கேள்வி ஞானம் கொண்டவர்களாக இருக்கிறார்களே என்று நினைத்து மகிழ்ந்தார் சிவபெருமான். ஏன் தியானம், ஏன் பிராணாயாமம், ஏன் யோகா செய்ய வேண்டும் என்று பல கேள்விகள் கேட்டார்கள் மாணவர்கள். இவைகளை முறைப்படி செய்தாலே உங்கள் கேள்விகளுக்கு அதுவே விடை தந்துவிடும். ஆழ் மனதிற்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. அந்த ஆழ் மனமே குரு. உங்களுக்குள்ளேயே இருக்கும் அந்த ஞான குருவை வெளிப்படுத்த தியானம், தவம், பிராணாயாமம், யோகா பயிற்சி போன்றவை தேவைப்படுகிறது என்று இப்படி பல கேள்விகளுக்கு விரிவாக பல வருடங்கள் பொறுமையாக தன் மாணவர்களுக்கு விளக்கினார் சிவபெருமான். அத்துடன் சிவபெருமானே அந்நிலையில் இருந்தும் காட்டினார். இதன் பிறகுதான் பிரம்மாவை விட பல மடங்கு ஞானத்தை பெற்றார்கள் நான்முகனின் புதல்வர்கள். தட்சிணாமூர்த்தி என்றாலே ஞானத்தை தருபவர் என்று பொருள் உண்டு. ஞானத்தை தந்த அந்த ஞான குரு உடனே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான்கு சகோதரர்களும் நான்கு முனிவர்களாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் பாதத்திலேயே அமர்ந்து விட்டார்கள். ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கடலை மாலை அணிவித்தால் கல்வி தடை விலகும். கல்வி கற்றுத்தர ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை போன்று நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பார்கள். ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்தால் ஞானமும் அத்துடன் யோகமும் கிடைக்கும். மூன்று அல்லது பன்னிரண்டு அல்லது இருபத்தி ஒன்று தீபங்கள் ஏற்றினால் கல்வி தடை விலகும். உயர்கல்வி படிக்க வழிவகுக்கும். ஓம் குருவே சரணம் என்று சொல்லுங்கள். நிச்சயம் குரு அருள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.